வணக்கம். இன்றைக்கி கோவிலுக்கு முன்னால்,அவருக்கு முன்னால் இந்த மாதிரி வரும்போது எப்படி பேசலான்னு பார்க்கலாம். எனக்கு முன்னாடி வராத, என் முன்னாடி வராத. Don't come in front of me, எனக்கு முன்னாடி வராத. மேரே சாம்னே மத் ஆவோ, மேரே சாம்னே மத் ஆவோ. இது யாராக இருந்தாலும் இப்படி தான் சொல்லணும். மேரே சாம்னே மத் ஆவோ. கார் கோவிலுக்கு முன்னால் இருக்குது. கார் மந்திர் கே சாம்னே, கே சாம்னே சேர்த்துக்கணும். கார் மந்திர் கே சாம்னே ஹே, கார் மந்திர் கே சாம்னே ஹே. காரு கோவிலுக்கு முன்னால் உள்ளது. நான் அவருக்கு முன்னால் செல்ல மாட்டேன், நான் அவருக்கு முன்னாடி போக மாட்டேன். மே உஸ்கே சாம்னே, மே உஸ்கே சாம்னே அவருக்கு முன்னால், உஸ்கே சாம்னே கபி நஹி ஜாவுங்கா, நெவர், கபி நஹி ஜாவுங்கா போக மாட்டேன். Never, I will not go, I will never go. மே உஸ்கே சாம்னே நான் அவருக்கு முன்னால், கபி நஹி ஜாவுங்கா போக மாட்டேன், செல்ல மாட்டேன். அவர்கள் முன் அதிகம் பேச வேண்டாம், அவங்களுக்கு முன்னாடி அதிகமாக பேச வேண்டாம். உன்கே சாம்னே அவர்களுக்கு முன்னால், அவர்களுக்கு முன், இன் ஃப்ரண்ட் ஆஃப் தெம். உன்கே சாம்னே அவர்களுக்கு முன், ஜாதா மத் போலோ அதிகம் பேச வேண்டாம். அவர்களுக்கு முன், உன்கே சாம்னே ஜாதா மத் போலோ அதிகம் பேச வேண்டாம். என் வீட்டின் முன் ஒரு சிறிய குளம் உள்ளது. என் வீட்டுக்கு முன்னாடி ஒரு குளம் இருக்குது. மேரே கர்கே சாம்னே என் வீட்டின் முன். இப்போது வீட்டின் முன்னுன்னு வரதுனால கர்கே சாம்னே. மேரே கர்கே சாம்னே ஏக் சோட்டா சா தாலப் ஹே. தாலப்னா குளம், பாண்ட். மேரே கர்கே சாம்னே ஏக் சோட்டா சா தாலப் ஹே. அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு முன்பாக வாக்குவாதம் செய்ததில்லை. உன்ஹோனே கபி பி அப்னே பச்சோன் கே சாம்னே அவர்களின் குழந்தைக்கு முன்னால், பச்சோன் கே சாம்னேனா குழந்தைகளுக்கு முன்னால், அப்னே பச்சோன் கே சாம்னேனா குழந்தை, அவர்களின் குழந்தைகளுக்கு முன்னால், பஹஸ் நஹி கி வாக்குவாதம் செய்ததில்லை. என் குழந்தைகள் முன் சத்தியம் செய்யாதே, என் குழந்தைங்களுக்கு முன்னாட சத்தியம் செய்ய வேண்டாம். மேரே பச்சோं கே சாம்னே குழந்தைகளுக்கு முன், கசம் மத்கரோ, கசம் மத்கரோ சத்தியம் செய்யாதே. மேரே பச்சோं கே சாம்னே கசம் மத்கரோ. இது டெஸ்ட்டு. சப்கே சாம்னே அப்படின்னா என்ன வரும்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.